அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்களின் காவேரி இந்த திரைப்படத்திலிருந்து பாடல்கள் பற்றியும் அந்த பாடல்களின் சிறப்புகள் பற்றியும் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கோம். இந்த படத்துலங்க கிட்டத்தட்ட பதிமூணு பாட்டு இருக்குது. அந்த அத்தனை பாட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதில் வந்துங்க இசை யார் அப்படின்னா ஜி ராமநாதன் அவர்கள் இசை. இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, இந்த படத்தில் இவரோட சேர்ந்து எம் எஸ் விஸ்வநாதனும் ராமமூர்த்தியும் சேர்ந்து இந்த படத்துக்கு இசை அமைச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரிய பெரு பெருமைக்குரியது இந்த திரைப்படம். இப்போ இந்த படத்துலேங்க பதிமூணு பாட்டில் படத்தில் கதாநாயகியாக வரக்கூடிய பத்மினி அம்மா அவர்களுடைய பேர் தான் காவேரி. அது அதை வச்சு தான் இந்த படத்துக்கே காவேரின்னு பேர் வந்ததுங்க. இதில் வந்து பத்மினி அம்மா அவங்களுக்கே அஞ்சு பாட்டுங்க. மூணு பாட்டு தனியாக பாடுவாங்க, ரெண்டு பாட்டு வந்து நடிகர் திலகத்தோடு சேர்ந்து பாடுவாங்க. அந்த மாதிரியான பாடல்கள் இடம்பெற்ற படம். பாடல்கள் வந்து எழுதுனது யார் அப்படின்னா உடுமலை நாராயண கவி அப்படிங்கிறவங்க எழுதின பாட்டு. ஒரு பாட்டு வந்து மாரியா பிள்ளை அப்படிங்கிறவங்க ஒருத்தர் எழுதியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த படத்தில் பார்த்தோம்னாங்க, ஆரம்பத்தில் டைட்டில் போட்ட உடனே அவங்கள கதாநாயகியை காட்டுவாங்க பத்மினி அம்மாவை. அவங்க வந்து காவேரியில் குளிக்கிற மாரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து குளிக்கிற மாதிரியான ஒரு பாடல். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நிமிடம் இந்த பாட்டு இருக்குங்க. எட்டு நிமிஷத்துக்கு இந்த பாட்டு இருக்கும். அவ்வளோ பெரிய பாட்டு. அந்த காவேரி தண்ணீர் பட்டா கன்னியர் மேனி தங்கம் ஆகும் கன்னியர் மேனி தங்கம் அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டை யார் பாடினாங்கன்னா பி லீலா, கோமலா குழுவினர் இவங்கெல்லாம் சேர்ந்து பாடின பாட்டு. இந்த பாட்டில் வந்துங்க ஒரு பெண் எப்படி இருக்கணும், எப்படி குடும்பம் நடத்தணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. பத்மினி அம்மா அவருடைய நாட்டியம் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பாட்டுலிங்க. இந்த பாட்டை இப்போ நம்ம கேட்கலாம்.
காவேரி தண்ணீர் பட்டால் கன்னியர் மேனி தங்கம் ஆகும் கன்னியர் மேனி தங்கம். கார் மேவிய சீரோங்கிடும் காட்சி தரும் ஸ்ரீரங்கம் காட்சி தரும் ஸ்ரீரங்கம். காவேரி தண்ணீர் பட்டால் கன்னியர் மேனி தங்கம் ஆகும் கன்னியர் மேனி தங்கம். தழுவிய காவேரி தண்ணீர் பட்டால் கன்னியர் மேனி தங்கம் ஆகும் கன்னியர் மேனி தங்கம்.
பத்மினி அம்மா அவங்க நடிக்கிற படம் அப்படின்னா அவங்க கட்டாயம் வந்து ஒரு பாட்டு வந்து சோக பாட்டு ஒன்று வைப்பாங்க. அதே போல் சாமி கிட்ட போய் பாடுற மாரி ஒரு பாட்டு இருக்கும். அந்த மாரி ஒரு பாட்டு இருக்கும். இந்த படத்துலையும் அந்த மாரி ரெண்டு பாட்டு இருக்குது. அதில் இவங்க சோகமாக பாடுற பாட்டுங்க என் சிந்தை நோயும் தீருமான்கிற பாட்டுங்க. ஜிக்கி அம்மாவோடைய குரல் அவ்வளவு இனிமையாக இருக்கும். நீங்கள் இன்னைக்கு இந்த பாட்டு கேட்டாலும் அப்படியே மனசை உருக்கிற மாதிரியான ஒரு பாடல். அந்த பாடலில் அவங்க பத்மினி அம்மாவோடைய அந்த முகபாவம்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பாட்டை இப்போ கேட்போம்.
என் சிந்தை நோயும் தீருமா என் சூழ்ச்சி மாறுமா, என் சிந்தை நோயும் தீருமா, தீயன் சூழ்ச்சி மாறுமா, சிநேகம் ஒன்று சேருமா, என் சிந்தை நோயும் தீருமா, தீயன் சூழ்ச்சி மாறுமா, சிநேகம் ஒன்று சேருமா, என் சிந்தை நோயும் தீருமா.
படத்துலைங்க ரொம்ப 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 ஹிட்டான பாட்டு என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, அன்பே என் ஆருயிரே அப்படிங்கிற பாட்டுங்க. இவங்க வந்து சி எஸ் ஜெயராமன் அவர்களும் ஜிக்கி அம்மாவும் பாடின ஒரு அருமையான பாட்டுங்க. அந்த பாட்டில் வந்துங்க பத்மினி அம்மாவோடைய எக்ஸ்பிரஷன் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே அவங்க வந்து அப்படி அப்படி இவர் அன்பே என் ஆருயிரே அப்படின்னு சொன்ன உடனே அப்படி அவங்க திரும்பி ஒரு அப்படி ஒரு பார்வை பார்ப்பாங்க. இவர் நடிகர் திலகம் வந்து அப்படி ஒரு கன்னத்தை தட்டுவாங்க. அவங்க லேசாக ஒரு பொய் கோபத்தில் முறைப்பாங்க. அந்த ஒரு இது நல்லா இருக்கும் ரொம்ப படத்துலைங்க. அதேமாரி அப்படி ஓடுவாங்க, ஒரு மான் மாரி துள்ளி குதிச்சு ஓடுவாங்க. அந்த ரொம்ப அந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இன்னொரு சிறப்பு என்னன்னாங்க, இந்த பாட்டில் சி எஸ் ஜெயராமன் அவருடைய குரலுக்கு தகுந்த மாதிரியே நடிகர் திலகத்துடைய வாய் அசைப்பு இருக்கும். அவர் வாய் அசைப்பு வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுவாங்க, கச்சிதமாக இருக்கும். அவ்வளவு கரெக்டாக வாய் அசைப்பு இருக்கும் இந்த பாட்டு. இப்போ இந்த பாட்டை கேட்போம் வாருங்கள். அன்பே என் ஆருயிரே, அன்பே என் ஆருயிரே, அங்கு நிற்பதேனோ, யாரும் இல்லா வேளையிலே இந்த வெட்கமேனோ.
இன்பமாம் ராஜபோகம், இன்பமாம் ராஜபோகம் ஏழைக்கேது சுவாமி, இன்பமாம் ராஜபோகம் ஏழைக்கேது சுவாமி, இருவர் நாமும் உறவு கொண்டால் ஏற்குமோ இப்பூமி, இருவர் நாமும் உறவு கொண்டால் ஏற்குமோ இப்பூமி.
அன்பே என் ஆருயிரே, அன்பே என் ஆருயிரே, அங்கு நிற்பதேனோ, யாரும் இல்லா வேளையிலே இந்த வெட்கமேனோ.
என்னாருயிரே அங்கு நிற்பதேனோ, யாரும் இல்லா வேளையிலே இந்த வெட்கமேனோ.
இந்த திரைப்படத்துலேங்க N S Krishnan, T A Madhuram நடிச்சிருக்காங்க. என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் படம் அப்படின்னாவே, கலைவாணர் படம் அப்படின்னாவே அவருடைய பாட்டு நிச்சயமாக ஒன்று இருக்கும் அந்த படத்தில். அந்த வகையில் இந்த படத்துலேங்க ஒரு பாட்டு, அதாவது N S Krishnan, T A Madhuram ரெண்டு பேர் சேர்ந்து பாடுவாங்க. அவங்களோட சேர்ந்து அவங்க ஏபி கோமலா, ஜிக்கி எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பாட்டு, ஒரு ஆறு ஏழு நிமிஷம் இருக்கும். அந்த பாட்டு என்னன்னு சொன்னோம்னாங்க, ஏழு எட்டு நாளாகத்தான் ஏமாமா அப்படிங்கிற பாட்டு ரொம்ப காமெடியாக இருக்கும். அந்த பாட்டில் வந்து என்எஸ் கிருஷ்ணன் வந்து பெண் வேடமிட்டு ஒரு டான்ஸ் ஆடுவாங்க, டிஏ முதலம் ஆண் வேடமிட்டு பாடுவாங்க. அந்த பாட்டோடைய இறுதியில் என்ன அப்படின்னாங்க, ஜிக்கியோடைய குரலில் அவங்க பத்மினி அவங்க வந்து அந்த அன்பே ஆறு பாட்டை பாடுவாங்க. அந்த பாட்டை பாடும்பொழுது தான் இந்த சித்தப்பிரமையாக இருந்த சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வந்து ஞாபகம் வரும். அவர் வந்து திருப்பி அந்த பாட்டை பாடுவாங்க. ஒரு பெரிய நீளமான பாட்டு, ரொம்ப அருமையான பாட்டுங்க இந்த பாட்டு. இந்த பாட்டை கேட்போம் வாருங்கள்.
எட்டு நாளாகத்தான் ஏமாமா நீ என்னை விட்டு எங்கே போனே ஏமாமா, ஏழெட்டு நாளாகத்தான் ஏமாமா நீ என்னை விட்டு எங்கே போனே ஏமாமா.
போகாத ஊருக்கெல்லாம் போனேண்டி, நான் போனேண்டி, என் பொண்டாட்டி உன்னை நினைச்ச வந்தேண்டி, என் பொண்டாட்டி உன்னை நினைச்ச வந்தேண்டி.
என்னென்ன வாங்கி வந்த ஏமாமா, என்னென்ன வாங்கி வந்த ஏமாமா, என்னை ஏமாத்தாம இங்கே இப்படி தாமாமா, என்னை ஏமாத்தாம இப்படி இங்கே தாமாமா.
காணாத துணிமணியை கண்டேண்டி, நான் கண்டேண்டி, காணாத துணிமணியே கண்டேண்டி, நான் கண்டேண்டி, காசு இல்லாமத்தான் வாங்காம நான் வந்தேண்டி, காசு இல்லாமத்தான் வாங்காம நான் வந்தேண்டி. இந்த பாட்டில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னாங்க, அவங்க சுகுமாரி அவர்கள் வந்து அந்த குரூப் டான்ஸில் வந்து டான்ஸ் ஆடுவாங்க. நல்லா இருக்கும். அவங்கள வந்து க்ளோஸ்அப்பில் நிறையா ஷாட் காட்டுவாங்க, சூப்பராக இருக்கும்.